வணக்கம். என்னுடைய பேர் கவிஞர் எஸ்பி சஞ்சை பெருமாள், national agriculture training teacher. நான் கடந்த பதினாறு ஆண்டுகளாக பாரம்பரிய நெல்லை மீட்டெடுத்து இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ரகங்களை அதனுடைய சிறப்பு தன்மைகளையும் அதனுடைய மருத்துவ வருஷமும் அந்த பாரம்பரிய நெல் இன்றைக்கி அழியாமல் இன்றைக்கி அதே மாதிரி இரநூத்தம்பது ரகங்கள் நிறைய இருக்குன்னு ரகங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டுருக்கு, நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த பாரம்பரியங்களை நம்மளுக்கு மீட்டெடுக்கலையே நான் ஒரு குறிக்கோளாக நான் கிட்டத்தட்ட பண்ணிக்கிறேன். நானும் வந்து என்ன பண்ணேன், சுழற்சி முறையில் விவசாயிகள், அது எப்படின்னா சித்திரை வைகாசி ஆனி மாதம் வரக்கூடிய நூறு நாள் வர ரகத்தை போடுவேன். ரெண்டாவது அப்புறம் சம்பா போட்ட வர ரகங்களில் ஒரு நூற்றம்பது ரகத்தை போடுவேன். இதை அறுவடை பண்ண தை மாதம் மறுபடியும் ஒரு நூறு நாள் ரகத்தை போடுவேன். இந்த மாதிரி போட்டு தான் நான் இரநூத்தி ஐம்பது இரநூத்தம்பது ரகத்தை மீட்டெடுத்து நான் கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நெல்லுமே அதனுடைய மருத்துவங்களை இது வரைக்கும் நான் ஆய்ஞ்சு ஒரு புக்கை வெளியின்னு நான் அடுத்த என்னுடைய நெல் திருவிழா நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதேமாதிரி இந்த கரூர் மக்கள் இன்னும் வந்து என்ன பாரம்பரிய ரகத்தை நடைமுறைக்கு இல்லாத ரகத்தை கேட்டு பயன்பெறும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மிக சிறப்பாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு.